அம்மா உனக்கு உதட்டில நட்சத்திரம்
ஓனர்து
என்ன பெட்ட அம்மாதான் உனக்கு உள்நாக்கு பஞ்சாங்கம். உனக்கு உதட்டில நட்சத்திரம் எங்களை பாசமா வளர்த்த அம்மா உனக்கு உள்நாக்கு பஞ்சாங்கம்.
அடையாளம்பா.
உயிர் பிரியும் போது, உயிர் பிரியும் போது கண்ணா வளர்த்த மக்களுக்கு நீ ஒரு வார்த்தை ஒண்ணு பேசலே. உயிர் பிரியும் போதே நீ கண்ணா வளர்த்த மக்களுக்கு நீ ஒரு வார்த்தை ஒன்னே பேசலே. உனக்கு நாக்கிலே நட்சத்திரம், உனக்கு நாக்கில நட்சத்திரம், உனக்கு நடு நாக்கே பஞ்சாங்கம், உனக்கு நாக்கில நட்சத்திரம் எங்களை கருத்தா வளர்த்த அம்மா உனக்கு நடு நாக்கு பஞ்சாங்கம். முன்னாடி பிரியும் போது, முன்னாடி பிரியும் போது கண்ணா வளர்த்த மக்களிடம் ஒரு செய்தி ஒண்ணு சொல்லலையே. முன்னாடி பிரியும் போதே நீ கண்ணா வளர்த்த மக்களிடம் ஒரு வார்த்தை ஒண்ணு பேசலையே, ஒரு வார்த்தை ஒண்ணு.
வடக்கே கனவு கண்டேன் மணிக்கு நான் வடக்கே கனவு கண்டேன். எங்க அம்மா இல்ல இந்த ஊரினில ஒரு வாழை மரம் சாய
நாத்தடிக்கிற கம்முனு ரெடி.
நான் வடக்கே கனவு கண்டேன். அம்மானி போன இந்த நாள் முதல் அன்னைக்கு வாழை மரம் சாய கண்டேன். வாழை மரம் சாயலியே, வாழை மரம் சாயலியே, பெத்த வைர மரம் நீ சாஞ்சிட்டியே. வாழை மரம் சாயலியே, எங்க வீட்டு வைர மரம் சாஞ்சிட்டியே. நான் தெற்கே கனவு கண்டேன், நான் தெற்கே கனவு கண்டேன். போன இந்த நாள் முதல் அன்னைக்கு தென்னை மரம் சாய கண்டேன். நான் தெற்கே கனவு கண்டேன். அம்மா நீ போன இந்த நாள் முதல ஒரு தென்னை மரம் சாய கண்டேன். அந்த தென்னை மரம்.